Hello guys, welcome back to our channel. இப்போ நம்ம Dindigul அபிராமியம்மன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். chithirai thiruvila ஸ்டார்ட் ஆன உடனே நம்மளும் கிளம்பி அபிராமியம்மன் கோவிலுக்கு வந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேயே கட் அவுட்டோட மக்களை வரவேற்கிற வகையில் அந்த ஏரியாவே ரொம்ப கலகலகலன்னு கலர்ஃபுல்லாக சூப்பராக ஒரு பெரிய அலங்காரத்தோட இருந்தது. பாருங்கள், இந்த பந்தலே எவ்வளோ பெரிய பந்தல், அதில் ஒரு டெக்கரேஷன் பாருங்கள். ஸோ மக்கள் எல்லாம் காணோன்னு பார்க்குறீங்களா? கிரிவலத்தை அன்னைக்கு எடுத்த வீடியோங்கோ. ஸோ எல்லாருமே கிரிவலத்துக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ நமக்கு இந்த டைம் தான் நமக்கு வந்து கிடைச்சது. ஸோ எயிட் தேர்ட்டிக்கு மேலே நம்ம போனதுனால கூட்டங்கள் எல்லாம் போயிட்டாங்க. ஸோ உள்ளே வந்து சாமி இருக்கும், நம்ம போய் பார்த்துடலாம். பாருங்கள், போர்டெல்லாம் வச்சு எப்பயுமே இங்கே நடக்கக்கூடியதுக்கு இதே இடத்துல சேம் பிளேஸில் போர்டு வச்சுருவாங்க. எந்தெந்த டீட்டெயில் எல்லாமே ஏ டு இசட் வரைக்கும் நம்ம அந்த போர்ட்லேயே பார்த்து தெரிஞ்சுட்டு நம்ம அதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணி வந்துடலாம். நம்ம கோயிலில் என்ட்ரன்ஸில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்ததுங்க. ஒரு பூ மணம், அந்த சந்தனம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. டெக்கரேஷன் பார்க்கும்போதே தெரியும் chithirai thiruvila எந்த அளவுக்கு களை கட்டியிருக்கு அப்படின்னு. இந்த கொடி கம்பத்தவே வந்து அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு பூ டிசைனில் பழங்கள் அனைத்து வகையான பூக்களையும் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அதை லுக் லைக் பார்க்கும்போது மூங்கில் குச்சியில் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் அது எல்லாமே ரியல் ஃப்ளாருங்க.
உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள காசா இருக்கு, சைடுல ஃபுல்லா. அதுக்கு உள்ளுக்குள்ள கிணறு இருக்கு.
குட்டி யானை நம்மள மாதிரி வர மக்களும் வந்துட்டு தாங்க இருந்தாங்க. அங்கங்கே எல்லா கடவுள் முன்னாடியும் நின்று பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இந்த இடத்துலலாம் வந்து யாக குண்டங்கள் அமைச்சு வந்து யாகம் வந்து வளர்த்துருக்காங்க. ஸோ திருக்கல்யாணம் நடந்தது. திருக்கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பிரியாவிட எல்லாத்தையுடைய ரெடி பண்ணி இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். அன்னம், மயில், அப்புறம் மான்லாம் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு நான் அதை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் வந்து இந்த மூஞ்சூறு, இந்த மாதிரி நிறையா எல்லாமே வெளியில் வச்சுருந்தாங்க. கோவிலோடைய ரைட் சைடில் வந்து இந்த அலங்காரத்தோட அம்மன் அண்ட் பெருமாளோட வந்து காட்சி அளித்தாங்கங்க. எப்பயுமே மண்டபத்தோட லெஃப்ட் சைடு வந்து சிவனுக்கான அந்த பூஜைகள், அந்த யாகம் அதெல்லாம் வந்து அங்கே வந்து நடக்கும்.
Dindigul உடைய ரொம்ப எப்படி மதுரையில் மீனாட்சியோ அதே மாதிரி Dindigul உக்கு அபிராமிங்க. அந்த அளவுக்கு கோயிலில் வந்து எப்பயுமே பிரம்மாண்டமாக விசேஷம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அதை கேளுங்க, கண்டிப்பாக மீ அபிராமி அம்மன் வந்து கொடுப்பாங்க. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே சூப்பராக வந்துட்டு உள்ள அபிராமி அம்மன் உள்ள அந்த லைனில் என்ட்ரி ஆகும்போதே இந்த ஒரு டெக்கரேஷனில் வந்து இருக்குங்க. லினைக்குட்டி அப்பப்போ போயிட்டு வீடியோ எடுக்கும்போது அழகாக போஸ்ட் கொடுத்துட்டு சம் டைலாக்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தான். பாருங்கள், இவங்க வந்து ஞானாம்பிகை. ஞானாம்பிகையை கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த அங்கனக்குள்ளேயும் ஒரு போர்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து எல்லா இடத்துலையும் வந்து அங்கங்கே வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. நான் வந்து இந்த சுழலும் லிங்கத்தை எப்போ போனாலும் சுற்றி சுற்றி பார்க்குறதுங்க. ஸோ அது கூட கொஞ்சம் நேரம் வந்து சுற்றி சுற்றி பார்த்து விளையாண்டுட்டு இருந்தேன். வா வா போதும் போதும் அப்படின்ட்டு வீட்டில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்துட்டார் கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு. அது வரைக்கும் நாங்கள் உள்ளே ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ மேலே சவுண்டை பாருங்கள். எப்படிங்க செம்மையாக இருந்ததுங்களா? பக்கத்தில் எங்கனாலும் நிற்க முடியல, காது கிளியில அளவுக்கு வந்து இருந்தது. ச அதாவது பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து சிறிய குழந்தை வரைக்கும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு வாசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ சாமியை அங்கே வந்து அலங்காரம் பண்ணி எல்லாம் வந்து யாக குண்டம் வளர்த்து இதெல்லாம் முடிச்சுட்டு அழைச்சிட்டு போகிறதுக்காக ரெடியாக வந்து இருக்குது. நம்ம அபிராமி அம்மனை வந்து தரிசிச்சுட்டு வந்துடலாம். வெளியே இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய ஃப்ரேம் வந்து வச்சுருக்காங்கங்க. இது ரொம்ப பார்க்க கொள்ளை அழகாக வந்து இருக்குங்க. கண்குள்ளா காட்சியாக இருக்கும். கண்ணுக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அவ்வளோ தத்ரூபமாக அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரியே இருக்கா? மதுரைக்கு மீனாட்சி, Dindigul உக்கு அபிராமி. அம்மனுக்கு வந்து ஆராதனை வந்து காமிச்சாங்க. ஸோ நம்மளும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அழகர் இருக்கிற இடத்துக்கு வந்துச்சுங்க. பாருங்கள், விநாயகர் வந்து மூஞ்சூரில் உட்காந்த மாதிரி அன்னம் இந்த மாதிரி நிறைய வந்து வெள்ளிலே வந்து வச்சுருந்தாங்கங்க. அதை பார்க்குறதுக்கே பெரிய குடுப்பனம் வேணுங்க. பாருங்கள், எவ்வளோ பூ அலங்காரத்தில் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்குன்னு.
இவர் அழகர் வந்து வெளியே புறப்படுறதுக்கு ரெடி ஆகிட்டாருங்க. ஸோ எவ்வளோ வான் உயர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்தது. சுற்றி மக்களும் வந்து பின்னாடியே வந்து கிளம்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு பூக்கள்லாம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு நம்மளும் வந்து அழகர் பின்னாடியே வர ஆரம்பிச்சாச்சுங்க.
எடுத்துட்டேன். வந்தோடனே எடுத்துட்டேன். ஆ ஆ எடுத்துட்டேன்.
நம்மளும் அழகர் வெளியே போகிற வரைக்கும் பார்த்துட்டு நம்மளும் வீட்டுக்கு கிளம்பி வச்சுங்க. வர வழியில் இந்த மாட்டை வந்து பார்த்தோங்க. ஸோ பைக்கை வந்து ஏதோ நோண்டிட்டு ஏதோ அரிக்குது போல், அதுக்கு வந்து சொரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு வந்து நான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நான் பார்க்குறத மாடு என்ன என்னை பார்க்குற அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கில் வந்து என்னை வந்து பார்த்துட்டு இருந்தது. பாருங்கள், அங்கே கொடுத்த பூக்கள் ரோஜா பூ, தாமரை, மல்லிகை மூன்று பூவுமே நமக்கு கிடச்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம நூற்றி எட்டு விநாயகர் கோயிலுக்கு வந்து வந்தோங்க. ஸோ சண்டே ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்த்துட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நயன்தாராவோட கட் அவுட், அந்த ஃபெமி அந்த பிராண்டோட கட் அவுட் இருந்தது பாருங்கள். விநாயகர் கோவிலோட அந்த பின்பம் வந்து அங்கே இருக்கிற தண்ணியில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதுக்கு எனக்கு இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அதனாலேயே நைட்டில் மோஸ்ட்லி வந்து போவோம். ரொம்ப அழகாக காமாக சூப்பராக வந்து இருக்கும். அதுக்கு அப்புறம் லினை கிஷோரோட ஃபைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கே போனாலும் இவங்களோட சண்டை மட்டும் நிற்கவே நிற்காதுங்க. இந்த மாதிரி ஏதாவது அடிச்சுப்பானுங்க, அழுவாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் பஞ்சாயத்து நம்ம வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து மெயினாக வந்து வாக்கிங் வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங்கில் வந்து ப போவாங்க. நீங்கள் பக்கத்தில் அங்கே டயர்லாம் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக இப்போ அங்கங்கே மணல் அந்த இடத்துலலாம் போட்டு நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் போட்டிருக்கிறதுனால நமக்கு காலில் செருப்பு இல்லாமல் வாக்கிங் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக வந்து இருக்கும். ஸோ நம்ம Dindigul மக்கள் வாக்கிங் போக சரியான பிளேஸ் இல்லைன்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து வாக் பண்ணலாம். வாக்கிங் வந்து போகணும்னு நினைப்போம், ஆனால் கண்டிப்பாக போக மாட்டோம். ஆனால் இங்கே வந்தால் கண்டிப்பாக போவோங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வாக்கிங் போவாங்க. நமக்கு நெக்ஸ்ட் நாள் கண்டிப்பாக அங்கே போகணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். ஏஜே விதே இல்லாமல் எல்லாருமே வாக்கிங் வந்து போவாங்க. அவங்கள பார்த்து இன்ஸ்பிரேஷன்லேயே நம்ம வந்து போக ஆரம்பிச்சிருவோம். இங்கே வந்துட்டு லினையை போட்டு வம்பிழுத்துட்டே இருந்தான் கிஷோர். அதனால் அவங்க அப்பா அவனை வந்து அவன் எப்படி கிஷோர் எப்படி லினையை வம்பிழுத்தானோ அதே மாதிரி கிஷோரோட அப்பா வம்பிழுத்துட்டு இருந்தாங்க கிஷோரை. ஸோ பக்கத்துலேயே வந்து பார்க் இருக்குது. நம்ம வாக்கிங் போகணுன்னா பிள்ளைங்களை கொண்டு வந்து இங்கே விளையாட விட்டுட்டு நம்ம வாக்கிங் வந்து போயிட்டு வந்து திருப்பி போகும்போது கூப்பிட்டுக்கலாம். அந்த ஃபெசிலிட்டிஸும் இங்கே வந்து இருக்குங்க.
எல்லாமே இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செஞ்சுருக்காங்க. நம்ம போனால் குப்பைகள் எதுவுமே அங்கே போடாமல் டஸ்ட்பின் அங்கங்கே வச்சுருப்பாங்க. அங்கே போட்டுட்டு வந்துடுறது நல்லது. இவ்வளோ சிறப்பான விஷயங்கள் நமக்காக செஞ்சு வச்சுருக்காங்க. Dindigul மக்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க, வாக்கிங் போங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த குளத்தில் வந்து பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி லைட் இருக்கும். அந்த ஈவினிங் டைமில் நமக்கு நடக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப காற்றோட்டமாக நல்லா இருக்குங்க. பாருங்கள், கோவிலுடைய லைட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோயிலோட ஹைலைட்டே இப்போ கோயில் சீரமைச்சப்புறம் மேலே டிஃப்ரெண்ட்டாக இந்த லைட்டிங் தாங்க. தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கும் அவ்வளோ அம்சமாக இருக்கும். அதோட ரிஃப்ளெக்ட் தான் நம்ம தண்ணியில் அங்கே வந்து என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தோம். கோயில் வந்து எப்பயுமே ஃபுல்லாக வந்து பார்க்குறதுக்கு ஓப்பன் டைப்பில் இருக்கும். கேட் வந்து யாரும் உள்ளே போயிட்டு எதுவும் நாஸ்தி பண்ணாமல் இருக்கணுன்றதுக்காக கேட் வந்து போட்டிருந்துருப்பாங்க. பட் நம்ம வெளியே இருந்து பார்த்தாவே உள்ளே உள்ளே இருக்கிற எல்லா கடவுளுமே வந்து நமக்கு தெரிவாங்க. பாருங்கள், பக்கத்துலேயே வந்துட்டு பெரிய விநாயகர் வந்து இருப்பார். பார்க்கவே ரொம்ப அம்சமாக வந்து இருக்குங்க. இங்கே சதுர்த்தி அப்போல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து இருக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து இருக்குங்க. இங்கே வந்து எப்பயுமே வர்றது வந்து வழக்கம். வாக்கிங் போகிறப்ப ஒவ்வொரு தடவையும் இவரை பார்த்து கும்பிட்டுட்டு போகிறது வந்து இன்னும் வந்து சிறப்பாக வந்து இருக்குங்க. அப்படியே வந்துட்டு மேலே வந்து பார்த்தோன்னா லைட்டிங் இருந்தது. மேலே தேன் கூடு, அத்தனை தேன் கூடுங்க. அதை பார்த்துட்ருக்கும்போதே லினிக்குட்டி என்னை பாருங்கள் என்னை பாருங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டானாமா. அதை வந்து பாருங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். எங்களால் முடியல, உள்ளே போகிற அளவுக்கு தெம்பில்ல. முன்னாடி மரம் இருக்கும், அதில் வந்து உக்காந்துட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த ஏரியா பாருங்கள், என்னன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? வரதராஜ் காம்ப்ளெக்ஸ் எவ்வளோ கூட்டமே இல்லாமல் எவ்வளோ காமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த லைன் நான் எப்பயுமே அமைதியாக இருக்கிறத பார்க்கவே முடியாது. எப்பயுமே கச்ச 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 கச்சன்ட்டு பயங்கர ஒரு இரைச்சல் சவுண்டோட மக்கள் வெள்ளம் கூட்டம் கூட்டமாக போய்கிட்டே இருக்கிறத நான் பார்த்துருப்போம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த நைட்டில் தான் இந்த ஏரியாவோட அழகை வந்து பார்க்க முடியுதுங்க. அவ்வளோ ஒரு அழகாக வந்து இருக்குங்க. எனக்கு இந்த மாதிரி அமைதியாக காமாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு இந்த ஏரியாவை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ அமைதியாக வந்து நான் பார்த்துருக்கேன். இங்கே ஐயங்கார் பேக்கரி வந்து இருக்குங்க. அங்கே சூப்பராக இருக்கும். அங்கே வந்து அப்படியே சின்னதாக சின்ன விஷயம்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே ஒரு காஃபி ஷாப் இருந்தது, அங்கே போகலான்ட்டு பார்த்தோம். பாருங்கள், வாசவி ஷாப்பில் வந்து இந்த கலரிங்லாம் மாற்றிருக்காங்க, நல்லா இருக்குது. அங்கேயும் பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு. இங்கே வந்து தாத்தா டீ கடை அப்படின்னு கடை வந்து ஒன்று புதுசாக இன்றைக்கி தான் நான் அதை பார்த்துருக்கேன். மோஸ்ட்லி இப்போ இங்கிட்டு வரதே இல்லைங்க. போயிட்டு காஃபி இருக்கான்னு கேட்க போனோம், எதுவுமே இல்லை. ஆளில்லா கடையில் யாருக்குமா டீ ஆத்துறன்ற மாதிரி இருந்தது. யாருமே இல்லை. என்னங்க கூட்டமே இல்லைன்னு கேட்டோம். இன்றைக்கி எலெக்ஷன்னால் எதுவுமே யாருமே வரலங்க, நாலஞ்சு பேர் தான் வந்தாங்க அப்படின்னாங்க. ஸோ கடையோட அந்த அட்மாஸ்பியர் வந்து நல்லா இருந்தது.
இங்கே வந்து டிஃபன் ஐட்டமும் வந்து இருக்குங்க. நைட் அண்ட் மார்னிங் வந்து டிஃபன்ஸ் வந்து கொடுக்குறாங்களாமா. காஃபி, ஃபில்டர் காஃபி, டீலேருந்து எல்லா வெரைட்டியுமே இருந்தது. அங்கே வந்து ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பி வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக்கும் செஞ்சுருங்க. Thank you for வாட்சிங். See you next video. Bye.